சூடான தண்ணியில் Vaseline ஐ போட்டு பாருங்கள். இதுவரையும் செய்யலைன்னா இனிமேல் செஞ்சு பாருங்கள்.
உங்களோட
காசையும் நேரத்தையும் மிச்சம் பண்ணி கஷ்டமான வேலையை ஈஸியாக்க இந்த டிப்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான cleaning tips தான் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு ஒரு பவுல் ஃபுல்லாக தண்ணி எடுத்திருக்கேன். இந்த கப்புக்கு நான் பாதி அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு vinegar சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அடுத்து சேர்க்க போகிறது தலைக்கு போடக்கூடிய ஹேர் கண்டிஷ்னர். அதாவது ஷாம்பு போட்டதுக்கப்புறம் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுவோம். அந்த கண்டிஷ்னர் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த கண்டிஷ்னர் சாதாரணமாக கரையாது. அதனால் உங்கள் கைகளால் நல்லா அந்த தண்ணியோடு சேர்த்து கரைச்சி விட்டுக்கோங்க. vinegar கூட இந்த ஹேர் கண்டிஷ்னர் சேரும்போது இது சூப்பரான ஒரு லிக்விடாக மாறுங்க. இது உங்களோட கஷ்டமான வேலையை ஈஸியாக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். அதை செய்கிறதுக்கு நமக்கு ஒரு டூல் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற ஒட்டடை கொம்பு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒட்டடை கொம்பு வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற துணிப்பை, மஞ்சப்பை, வெள்ளைப்பைன்னு எது இருக்குதோ எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி துணிப்பை இல்லைனா ஒரு காட்டன் துணியை இது போல் நீங்கள் நல்லா ரோல் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிவிடுங்க. நான் பை யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அந்த பை யூஸ் பண்ணியே நல்லா ஒரு ரெண்டு முடிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பிரிசில்ஸை நல்லா க்ளோஸ் பண்ணுற மாதிரி இந்த பையை வச்சு கவர் பண்ணிட்டேன். இதில் நம்ம ரெடி பண்ண அந்த லிக்விடை நல்லா தெளித்து விட்டுக்கலாம். சும்மா அங்கங்கே இது போல் நீங்கள் தெளித்து அந்த பையை லேசாக ஈரம் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குச்சி யூஸ் பண்ணி நம்ம நிறைய இடங்களை க்ளீன் பண்ண போகிறோம். அதில் உங்களுக்கு கஷ்டமான இடம்னு நினைக்கிறது இந்த ஜன்னல் கம்பி தான். குறிப்பாக கிச்சனில், ரூம்லன்னு இந்த ஜன்னல் கம்பியை நம்ம ஒரு சேர் போட்டு ஏணி வச்சு ஏறி க்ளீன் பண்ணுறதா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒட்டடை கொம்பில் ஒரு துணியை மாட்டிட்டு அந்த துணியில் லிக்விடை நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சிங்கன்னா இந்த ஜன்னல் கம்பியில் இருக்கிற தூசி எல்லாமே க்ளீன் ஆகிடுங்க. ரொம்ப சுலபமாக இதை செஞ்சிடலாம். இதை செஞ்சு முடிக்க 5 நிமிஷம் கூட ஆகாது. அந்தளவு ரொம்ப குயிக்கான ஐடியா. நம்ம வீட்டில் எத்தனை ஜன்னல் கம்பி இருந்தாலும் இந்த மெத்தடில் செய்யும்போது 5 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி முடிச்சிடுவீங்க. அந்தளவு ஈஸியாக இருக்கும். இந்த ஒட்டடை கொம்பு நல்லா இந்த ஜன்னல் கம்பிகளோட இடைப்பகுதிக்குள்ளேயும் நுழையுங்க. இது பிளாஸ்டிக்குங்கிறதுனால ஈஸியாக அதுக்குள்ளே நுழைஞ்சிரும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக வளைஞ்சு கொடுக்கும். இதனால கம்பியோட மேல் பக்கம், அடிப்பக்கம், சைடுன்னு நாலா பக்கமும் இது நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். இதை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுனால உங்களோட வேலை ஈஸியாக முடியும். குறிப்பாக பொங்கல் வரப்போது, பொங்கல் வந்தாலே நம்ம வீடை க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். வீட்டோட மூலை முடுக்குன்னு எல்லா இடத்துலையும் நல்லா சுத்தம் பண்ணுவோம். அப்படி நீங்கள் க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஜன்னல் கம்பியை க்ளீன் பண்ணுங்கள். உங்கள் வேலை ஈஸியாக முடியும். உங்கள் வீட்டில் எவ்வளோ ஜன்னல் கம்பி இருந்தாலும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். 5 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்தது இந்த டூல் யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் ஒட்டடை தான் அடிக்க போகிறோம். எப்பயும் ஒட்டடையை நீங்கள் சாதாரணமாக ஒட்டடை கொம்பில் தட்டி விட்டிங்கன்னா தூசு காற்றுல பறக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற சோஃபா, தரணி எல்லா இடத்துலையும் அந்த தூசு பட்டு அந்த இடமே அழுக்காகும். குறிப்பாக காற்றுல தூசு பறந்தால் நிறைய பேருக்கு அலர்ஜி ஆகும், ஆஸ்துமா பிரச்சனைலாம் வரும். இந்த மாதிரி நீங்கள் வினிகரோட ஹேர் கண்டிஷ்னர் கலந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணி துடைக்கும் போது தூசு பறக்காதுங்க. அது மட்டும் இல்லை, வாரக்கணக்கானாலும் நம்ம செவுத்துல தூசி படியாமல் இருக்கும். அதாவது அந்த சிலந்தி வலை பின்னாமல் இருக்கும். இதுக்கு காரணம் அந்த வினிகரோட ஸ்மெல்லுங்க. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த துணி அழுக்காயிடுச்சுன்னா, அதாவது அந்த பை அழுக்காயிடுச்சுன்னா வேறு துணியை மாற்றிட்டு அதில் இந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. இப்போ நான் இந்த மாதிரி இருக்கிற உயரமான கபோர்டோட அந்த கதவுகளை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த கொம்பை யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணணும்னா நம்ம சேர் போடுறதா இருக்கும், ஏணி யூஸ் பண்ணுறதா இருக்கும். அப்படி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். உங்கள் வீட்டில் எத்தனை கபோர்டு இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக தொடச்சிடலாம்.
அதே போல் அழுக்கு தூசி இருக்கிற எத்தனை ஃபேனாக இருந்தாலும் நின்றுக்கிட்டே நின்ன இடத்துல இந்த மெத்தடில் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம்.
ஃபேனை நம்ம இது போல் ஒரு முறை தொடச்சி எடுத்தோன்னா மாத கணக்கானாலும் இதில் தூசு ஒட்டாதுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு காலியான பெருங்காய டப்பா எடுத்திருக்கேன். இந்த பெருங்காய டப்பா யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு கிளீனிங் டிப் தான் பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை கரப்பாம்பூச்சி. குறிப்பாக கிச்சனில் கபோர்டுக்குள்ளே தாங்க இது அதிகமாக இருக்கும். அதுவும் அந்த கபோர்டை நம்ம க்ளோஸ் பண்ணியே வைக்கிறதுனால கரப்பாம்பூச்சி அதிகமாக வர ஆரம்பிக்கும். இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டப்பாவில் நான் பேக்கிங் சோடா ஃபில் பண்ணியிருக்கேன். அதாவது ஆப்ப சோடா தாங்க. இதை ஃபில் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் கிச்சனெல்லாம் பொங்கல் டைமில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு இதில் பேப்பர் விரித்து நம்ம பாத்திரங்களை அடுக்கி வைப்போம். அப்படி நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி இது போல் இந்த பேக்கிங் சோடாவை நல்லா தூவி விட்டுக்கோங்க. நம்ம இந்த டப்பாவில் தூவி இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக தூவ வருங்க. இதை நீங்கள் இந்த மாதிரி நல்லா தூவிட்டு இதுக்கு மேலே நீங்கள் பேப்பரை போடுங்க. பேப்பர் போட்டதோட மட்டும் இல்லாமல் பேப்பருக்கு மேலேயும் இந்த பேக்கிங் சோடாவை தூவி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இதில் மசாலா பொருட்களோட டப்பாவாக இருக்கலாம், இல்லை பாத்திரங்கள்னு எதனாலும் அடுக்கி வைக்கலாம். இதில் பேக்கிங் சோடா போட்டிருக்கிறதுனால காக்ரோச் நல்லா கண்ட்ரோல் ஆகும். நம்ம இந்த மாதிரி கிச்சன் ஏரியாவில் மருந்து ஹிட்டெல்லாம் தெளிக்க முடியாது. இந்த மாதிரி நீங்கள் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணுங்கள். உங்கள் கிச்சனில் காக்ரோச்சுங்கிறது ஒன்று கூட வராது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. Vaseline ஒரு சின்ன டப்பா எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை லேசாக சூடு பண்ணுங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கிற வாசலினை டப்பாவோட நான் இந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கிறேன். இந்த டப்பாவை நம்ம தண்ணியில் ஏன் போடுறோன்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ இந்த தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிடும். உள்ளே இருக்கிற அந்த Vaseline, அதாவது அந்த க்ரீம் போல் இருக்க Vaseline இது போல் தண்ணி மாதிரி ஆகுங்க. அது வரைக்கும் அந்த சுடு தண்ணியிலே இருக்கட்டும். ஒரு கொதி கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டிங்கன்னா இது நல்லா லிக்விட் ஃபார்மில் கிடைக்கும். இந்த வாசலினை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நான் எடுத்திருக்கிறது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து உடனே இந்த Vaseline மறுபடியும் நமக்கு இந்த ஜெல்லி மாதிரி மாற ஆரம்பிக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, இல்லைனா உடனே அது போல் மாறிடுங்க.
நல்லா இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம யூஸ் பண்ணணும். இதுவே Vaseline ஐ தண்ணியில் போடலைன்னா இந்த தேங்காய் எண்ணெயோட அது கலக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி செய்யும்போது இது குயிக்காகவே Vaseline ஓட தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் ஆகிடும். அதுக்காக தான் நம்ம சுடு தண்ணியில் போட்டோம். இப்போ இந்த லிக்விட் எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். நீங்கள் இது மாதிரி ப்ரெஷ்ஷோ இல்லைனா ஒரு துணியோ யூஸ் பண்ணி இந்த மிக்ஸை தொட்டுக்கோங்க. இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்க மரப்பொருட்கள் தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி இருக்கிற மரக்கதவில் தண்ணிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக அந்த மரக்கதவு வீணாக போயிடும். அதனால இது போன்ற லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணி அது யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிற அழுக்கு தூசும் போகும், அந்த கதவுக்கு இமீடியட்டாக பாலிஷ் போட்ட ஒரு பளபளப்பும் கிடைக்குங்க. எவ்வளோ வருஷம் ஆனாலும் இந்த கதவு ஷைன் குறையாமல் பளபளன்னு இருக்க இந்த ஒரு பேஸ்ட்டே போதுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரஷ் யூஸ் பண்ணுறதுனால கதவோட டிசைனில் இருக்க குட்டி குட்டி கேப்லையும் க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். மரக்கதவு, மர பீரோ, மரக்கட்டில்னு எதுனாலும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணலாம். இதனால எவ்வளோ வருஷம் ஆனாலும் அந்த மரப்பொருட்கள் புதுசாகவே மெயின்டைன் ஆகும். அடுத்து நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கிற அழுக்கு படிஞ்ச இது போன்ற switch board ஐ ஈஸியாக க்ளீன் பண்ண இந்த பேஸ்ட்டை இது போல் பூசி விட்டுக்கோங்க. இதை செய்யும்போது கரண்ட் கனெக்ஷன் ஆஃப் பண்ணிவிட்டு செஞ்சுக்கோங்க. ஸ்விட்செல்லாம் ஆஃபில் இருக்கட்டும். இந்த மாதிரி நீங்கள் ப்ரஷ் யூஸ் பண்ணி லேசாக இது போல் தேய்ச்சி கொடுத்தாலே போதும். இந்த switch board ஓட ஓரங்களில் மட்டும் தேய்ச்சிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிடுங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த அழுக்கு படிஞ்ச switch board ஈஸியாக க்ளீன் ஆகிடும். நம்ம switch போர்டுங்கிறதுனால தண்ணி எதுவும் யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி லிக்விட் யூஸ் பண்ணி ஈஸியாக switch board ஐ க்ளீன் பண்ணலாம். அடுத்த டிப்புக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பல் விளக்குற ஒயிட் கலரில் இருக்கிற toothpaste சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு vinegar சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளும் சேர்த்ததுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை நல்லா இது போல் இந்த தண்ணியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா அந்த பேஸ்ட்டு இது போல் கரைஞ்சி வரணும். அது இப்போ இந்த மாதிரி ரெண்டு டப்பில் தண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இருக்க டப்பில் வெது வெதுன்னு சுடு தண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டாவது டப்பில் சாதாரண பச்சை தண்ணி எடுத்திருக்கேன். ரெடி பண்ண இந்த லிக்விடை இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற டப்பில் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பொங்கல் போன்ற நாட்களில் நம்ம வீட்டை க்ளீன் பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் க்ளீன் பண்ணுவோம். பரண் மேலே இருக்க பாத்திரம் முதற்கொண்டு க்ளீன் பண்ணுவோம். அப்படி இருக்கிற பாத்திரங்களை நீங்கள் சோப்பு வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப தண்ணி வேஸ்ட் ஆகுங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது குறைவான தண்ணி தான் செலவாகும். அது மட்டும் இல்லை, குறைவான டைமில் நிறைய பாத்திரங்கள் கழுவ இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சுத்தமான தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் ரொம்ப குயிக்காக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். மறுபடியும் இதை வெயிலில் காய வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு திருப்பியும் நம்ம பரனில் அடுக்கி வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பாதி லெமன் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். இந்த லெமனை பேக்கிங் சோடாவில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த லெமனை இந்த பேக்கிங் சோடாவில் தொட்டுக்கோங்க. இதை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பரண் மேலே வைக்கிற பாத்திரங்கள் நாளாக நாளாக துரு பிடிச்ச மாதிரி ஆகும். இந்த மாதிரி துருக்கரை இருந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை யூஸ் பண்ணுங்கள். லெமன் தொட்டுட்டு இந்த பேக்கிங் சோடாவை இந்த பாத்திரம் ஃபுல்லாக பூசி விட்டுக்கோங்க.
பூசி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற விட்டுக்கோங்க. நல்லா ஊறுனதுக்கப்புறம் ஸ்க்ரப் யூஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அந்த துருக்கரை ஈஸியாக போயிடுங்க. அது மட்டும் இல்லை, பழைய எவர் சில்வர் பாத்திரத்தை புதுசு போல் ஆக்குறதுக்கு இந்த லிக்விடை நம்ம பயன்படுத்தலாம். நீங்களே பாருங்கள், இந்த துருக்கரை நான் தேய்க்க தேய்க்கவே ரொம்ப சுலபமாக போயிடுது. இந்த பாத்திரத்துக்கும் ஒரு மாதிரி ஷைன் கிடைக்குது. இப்போ இதை நல்லா நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தோன்னா இந்த பாத்திரம் புதுசு போல் இருக்கும். கண்டிப்பாக இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுவரை நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. பரன் மேலே வைக்கிற பாத்திரங்கள் நாளாக நாளாக தூசு படியும். அதுவும் ஓப்பன் ஷெல்ஃபாக இருந்தால் சொல்லவே வேணாம், டக்குன்னு தூசி ஆகிடும். இந்த மாதிரி பாத்திரங்களை தூசி ஒட்டாமல் இருக்க கொஞ்சமாக கம்ப்யூட்டர் சாம்பிராணியோட அந்த சாம்பலோ இல்லைனா ஊதுபத்தியோட சாம்பலையோ எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றிட்டு அந்த லிக்விடை இந்த மாதிரி பாத்திரங்களோட வெளிப்பகுதியில் பூசி விட்டுட்டு இதை நீங்கள் அப்படியே பரனில் கவுத்து வைங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் இதில் தூசி ஒட்டாது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த மாதிரி பாத்திரங்களில் சாம்பல் பூசி வைக்கிறதுனால இந்த பாத்திரங்கள் எத்தனை வருஷம் கழித்து எடுத்தாலும் பளபளப்பு குறையாமல் புதுசாகவே இருக்குங்க. இப்போ புது பாத்திரங்களை நீங்கள் அப்படியே வைக்கும்போது நாளாக நாளாக மங்கி போயிடும். இந்த மாதிரி சாம்பல் பூசிட்டு நீங்கள் பயன்படுத்தும் போது எவ்வளோ நாள் கழித்து எடுத்தாலும் இந்த பாத்திரம் புதுசாக மெயின்டைன் ஆகும். வரப்போகிற பொங்கலுக்கு இந்த ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.